ஐரோப்பிய தமிழ் வானொலி உறவுகளுக்கு இனிய வணக்கம். வள்ளுவர் வாக்கு. இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. நன்மை எது தீமை எது என்பதை ஆய்ந்தறிந்து நன்மைகளை மேற்கொள்பவர்களே உலகில் பெருமைக்குரியவர்களாவர். தொடர்வது வரலாற்றில் இன்று. டிசம்பர் பத்தொன்பது கிரிகோரியன் ஆண்டின் முன்னூற்றி ஐம்பத்தி மூன்றாம் நாளாகும். நெட்டாண்டுகளில் முன்னூற்று ஐம்பத்தி நான்காம் நாள். ஆண்டு முடிவிற்கு மேலும் பன்னிரண்டு நாட்களே. நிகழ்வுகள். இருபத்தி நான்காம் ஆண்டு லிசீனியஸ் உரோம பேரரசர் பதவியை துறந்தார். உரோம பேரரசு ஐரோப்பாவிலும் மத்திய தரைக்கடல் பகுதியிலும் பரவியிருந்த ஒரு முன்னாள் ஏகாதிபத்திய அரசு. இது பிரித்தானியா, ஸ்பெயின், போர்த்துகல், பிரான்ஸ், இத்தாலி, கிரேக்கம், துருக்கி, ஜேர்மனி மற்றும் எகிப்து என பல்வேறு நாடுகளையும் தனது கைவசம் வைத்திருந்த பண்டை காலத்து மாபெரும் பேரரசாகும். ஆயிரத்து நூற்று ஐம்பத்து நான்காம் ஆண்டு இங்கிலாந்தின் இரண்டாம் ஹென்றி முடிசூடினார். ஆயிரத்து நூற்று எண்பத்தேழு மூன்றாம் கிளைமண்ட் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். திருத்தந்தை அல்லது போப் என்பது கத்தோலிக்க திருச்சபையின் இவ்வுலகத் தலைவரை குறிக்கும். கிரேக்கத்தில் பப்பாஸ் என்றும் இலத்தீனில் பப்பா என்றும் வழங்கும் சொல் தந்தை என்று பொருள்படும். ஆயிரத்து அறுநூற்று ஆறு ஐக்கிய அமெரிக்காவின் பதிமூன்று குடியேற்ற நாடுகளில் முதலாவதான வர்ஜீனியாவின் ஜேம்ஸ் டவுன் நகரில் இங்கிலாந்திலிருந்து மூன்று கப்பல்களில் ஆங்கிலேயர்கள் வந்திறங்கினர். ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்று ஆறு பிரெஞ்சு புரட்சி போர்கள். ஒராசியோ நெல்சன் தலைமையில் இரண்டு பிரித்தானிய படைப்பிரிவுகள் இன்றைய ஸ்பானியாவின் முரீசியா நகரில் ஸ்பானிய படைகளுடன் போரில் ஈடுபட்டன. ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி இரண்டு இரண்டாம் ஆங்கிலேய பர்மிய போர். பிரித்தானியர் பர்மாவின் பெகு பிராந்தியத்தை கைப்பற்றினர். பெகு என்பது மியான்மரின் பெகு பிராந்தியத்தின் தலைநகராகும். ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தொன்று யாழ்ப்பாணத்தில் முதல் தடவையாக கத்தோலிக்க மதகுரு பதவிகள் வழங்கப்பட்டன. ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தேழு யாழ்ப்பாணம் நெடுந்தீவில் வாந்தி பேதி மற்றும் சின்னம்மை நோய் பரவியதில் பலர் இறந்தனர்.
ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தொன்பது நியூசிலாந்தில் ஆண்கள் அனைவருக்கும் வாக்குரிமை வழங்கப்பட்டது. வாக்குரிமை என்பது பொது மற்றும் அரசியல் தேர்வுகளில் வாக்களிக்கும் உரிமை ஆகும். சில மொழிகளில் வாக்களிப்பது இயங்கு வாக்குரிமை என்றும், தேர்தலில் நிற்பது உயிர்பெற்ற வாக்குரிமை என்றும் குறிப்பிடப்படுகின்றன. இவ்விரண்டும் இணைந்து முழுமையான வாக்குரிமை எனப்படுகின்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஏழு அமெரிக்காவில் பென்சில்வேனியாவில் நிலக்கரி சுரங்கத்தில் இடம்பெற்ற குண்டுவெடிப்பில் இருநூற்றி முப்பத்தொன்பது தொழிலாளர்கள் உயிரிழந்தனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினாறு முதலாம் உலகப் போர். பிரான்சில் வேர்டன் என்ற இடத்தில் இடம்பெற்ற சமரில் ஜெர்மனிய படைகளை பிரெஞ்சு படைகள் தோற்கடித்தன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபது முதலாம் கான்ஸ்டன்டைன் கிரேக்கத்தின் மன்னராக முடிசூடினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தேழு கக்கோரி தொடருந்து கொள்ளையில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்பட்ட ராம் பிரசாத் பிசுமில், அஸ்பகுல்லா கான், ரொசான் சிங் ஆகிய விடுதலை போராளிகள் பிரித்தானிய இந்திய அரசினால் தூக்கிலிடப்பட்டனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தொன்பது இந்திய தேசிய காங்கிரஸ் இந்தியாவின் விடுதலையை அறிவித்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி இரண்டு பிபிசி உலக சேவை ஆரம்பமானது. பிபிசி உலக சேவை உலகின் மிகப்பெரிய பன்னாட்டு ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் ஆகும். இந்நிறுவனம் ஆங்கிலம், தமிழ் உள்ளிட்ட இருபத்தேழு உலக மொழிகளில் நிகழ்ச்சிகளையும் செய்திகளையும் வழங்குகிறது. ஏழு தசம் எட்டு மில்லியன் மக்கள் இவ்வானொலியை கேட்கின்றனர். இவ்வானொலியில் விளம்பரங்கள் வெளியிடப்படுவதில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்று இரண்டாம் உலகப் போர். ஹிட்லர் தன்னை ஜெர்மனியின் இராணுவத் தலைவராக அறிவித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தாறு முதலாவது இந்தோ சீன போர் ஆரம்பமானது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்று போர்த்துகேய குடியேற்ற நாடான தமன் தியூ பகுதியை இந்தியா தன்னுடன் இணைத்துக் கொண்டது. தமன் தியூ யூனியன் பிரதேசங்களில் ஒன்றாகும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தேழு இரு நாட்களின் முன்னர் கடலில் நீந்தும் போது காணாமல் போன ஆத்திரேலிய ஹரல்ட் ஓல்ட் இறந்து விட்டதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டு அப்பலோ திட்டம். சந்திரனுக்கு கடைசி தடவையாக மனிதரை ஏற்றிச் சென்ற அப்பலோ அப்பலோ பதினேழு பாதுகாப்பாக பூமி திரும்பியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்று உலகக்கோப்பை காற்பந்து போட்டியில் வழங்கப்படும் பரிசு கிண்ணம் பிரேசிலில் அந்நாட்டு காற்பந்தாட்ட அமைப்பின் தலைமையகத்தில் வைத்து திருடப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கு ஹொங்கொங்கின் ஆட்சியை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றேழு ஜூலை ஒன்றில் ஜூலை ஒன்றில் சீனாவிடம் மீண்டும் ஒப்படைக்கும் ஒப்பந்தம் சீன தலைவர் டங் சியாங்புபிங், பிரித்தானிய பிரதமர் மார்கரெட் தட்சர் ஆகியோருக்கிடையில் கையெழுத்திடப்பட்டது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறு சோவியத் எதிர்ப்பாளி ஆந்திர சாகரவ் அவரது கோர்கி வீட்டுக்காவலில் இருந்து விடுவிக்கப்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றேழு சில்க் ஏர் விமானம் இந்தோனேசியாவில் பலம்பேங் அருகே மூசி ஆற்றில் விழுந்ததில் நூற்று நான்கு பேர் உயிரிழந்தனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றெட்டு அமெரிக்க அரசு தலைவர் பில் கிளின்டன் மீது கீழவையில் நம்பிக்கையில்லா தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இரண்டாயிரத்து ஒன்று அதி உயர் வளிமண்டல அழுத்தம் மங்கோலியாவில் பதிவு செய்யப்பட்டது. இரண்டாயிரத்து பதிமூன்று கையா விண்கலத்தை ஐரோப்பிய விண்வெளி நிறுவனம் ஏவியது. இரண்டாயிரத்து பதினாறு துருக்கிக்கான ரஷ்ய தூதர் அதிரே கார்லோவ் அங்காரா சுட்டுக் கொல்லப்பட்டார். துருக்கி என்பது ஆசியா, ஐரோப்பா ஆகிய கண்டங்களுக்கு இடையில் அமைந்துள்ள ஒரு நாடு. இதன் தலைநகரம் அங்காரா. இஸ்தான்புல் நாட்டில் மிகப்பெரிய நகரம் ஆகும். இங்கு துருக்கி மொழி பேசப்படுகிறது. துருக்கியின் மிகப்பெரிய தொழில்நுட்ப வளர்ச்சியடைந்த நகரமான இஸ்தான்புல் பொஸ்பொருஸ் கடலால் இரண்டாக பிரிக்கப்படுகின்றது. மேற்கு பகுதி ஐரோப்பிய நிலமாகவும் கிழக்கு பகுதி ஆசிய நிலமாகவும் புவியியல் ரீதியாக அல்ல, அரசியல் ரீதியாக கருதப்படுகின்றது. இரண்டு பகுதிகளையும் இணைக்கும் பிரம்மாண்டமான பாலம் மனிதனால் கட்டப்பட்ட அதிசயங்களில் ஒன்று. இது இன்னொரு பக்கம் துருக்கியின் கலாசாரத்தை பிரதிபலிக்கிறது. மேலத்தேய கலாசாரமும் கீழத்தேய கலாசாரமும் லிபரல் சித்தாந்தமும் இஸ்லாமிய மதமும் என்று நாடு முழுக்க இரு வேறுபட்ட உலகங்களை காணலாம். அரிது அரிது மானிடராதல் அரிது என்ற ஔவையின் வாக்கிற்கிணங்க இப்பூவுலகில் வந்துதித்தவர்கள் சிலரை பற்றி அறிவோம். ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி இரண்டு அல்பர்ட் ஆபிரகாம் மைக்கேல்சன் நோபல் பரிசு பெற்ற புரீசிய அமெரிக்க இயற்பியலாளர் பிறந்தார். இவர் போலந்து நாட்டில் பிறந்து அமெரிக்க குடியுரிமை பெற்றவர். ஒளியின் வேகத்தை துல்லியமாக கணக்கிட்டவர். மைக்கேல்சன் மார்லி ஆய்வு என்ற ஒளி செல்லும் ஊடகம் குறித்த ஆய்விற்காக சிறப்பாக அறியப்பட்டவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஏழாம் ஆண்டு ஒளியியலில் இவருடைய ஆய்வுகளுக்காக இவருக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்டது. இதன் மூலம் அறிவியலுக்கான நோபல் பரிசு பெற்ற முதல் அமெரிக்கர் என்ற பெருமையை பெற்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்று ருடோல்ஃப் ஹெல்ப் ஜெர்மானிய பொறியியலாளர் பிறந்தார். இவர் ஜெர்மனியின் பவேரியா நகரத்தில் பிறந்தார். இவர் தொலைநகல் சாதனத்திற்கு முன்னோடியாக ஹெல்ஸ் ரீபர் என்னும் கருவியை கண்டுபிடித்தார்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து நான்கு இந்திய இடதுசாரி அரசியல்வாதி பி டி ரணதிவே பிறந்தார். இவர் ஒரு இந்திய பொதுவுடைமைவாதியும் தொழிற்சங்க தலைவரும் ஆவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஆறு சோவியத் ஒன்றியத்தின் நான்காவது அரசுத் தலைவர் லியோனிட் பிரஸ்னெஃப் பிறந்தார். இவர் சோவியத் உக்ரைனிய அரசியல்வாதி, சோவியத் ஒன்றிய பொதுவுடைமைக் கட்சியின் மத்திய குழுவின் பொதுச் செயலாளராக இருந்தவர். இறக்கும் வரை பதவியிலிருந்து சோவியத் ஒன்றியத்தின் தலைமை பதவியை வகித்தவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்து பிரான்சிய பாடகி நடிகை எடித் பியாஃப். எடித் கியோவன்னா என்ற இயற்பெயர் கொண்ட இவர் ஒரு பிரான்சிய பாடகரும் பண்பாட்டு சின்னமும் ஆவார். பிரான்சின் மக்களாதரவு பெற்ற மிகச்சிறந்த பாடகர் இவர் என பெரும்பாலும் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. இவர் பாடிய பாடல்கள் இவரது வாழ்க்கையை காட்டுவதாக அமைந்தன. பல்லாட் என்ற வகை பாடல்களே இவர் உகந்த பாடல் வகையாகும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி இரண்டு தமிழக அரசியல்வாதி கே அன்பழகன் பிறந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி இரண்டில் தமிழக அரசியல்வாதி க அன்பழகன் பிறந்தார். க அன்பழகன் அவர்கள் தமிழக முதிர்ந்த அரசியல்வாதியும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மூத்த தலைவர்களில் ஒருவரும் ஆவார். இவர் தமிழக திமுக அரசின் அமைச்சரவையில் பல்வேறு காலகட்டங்களில் நிதி, கல்வி, சுகாதார, சமூக நலத்துறை அமைச்சராக பணியாற்றியுள்ளார். திமுகவின் பொதுச் செயலாளராக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழு முதல் இரண்டாயிரத்தி இருபதில் இறக்கும் வரை இருந்துள்ளார். இவர் தம்முடைய தொன்னூற்றேழாம் வயதில் சென்னையில் காலமானார். பிரபலமான பேராசிரியர் என அழைக்கப்பட்டார். தமிழக முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதியின் எழுபத்தைந்து ஆண்டு கால நண்பராக இருந்தவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து மூன்று இலங்கை தமிழ் அரசியல்வாதி அ. விநாயகமூர்த்தி. அப்பாத்துரை விநாயகமூர்த்தி அவர்கள் இலங்கை தமிழ் அரசியல்வாதியும் வழக்கறிஞரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் ஆவார். இவர் அகில காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவராக இருந்தவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு பன்னிரண்டாவது இந்திய குடியரசுத் தலைவர் பிரதீபா பட்டேல். இவர் இந்தியாவின் முதலாவது பெண் குடியரசுத் தலைவர். அத்துடன் மகாராஷ்டிர மாநிலத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலாவது குடியரசுத் தலைவரும் ஆவர். இந்தியாவின் தேசிய காங்கிரஸ் கட்சியின் உறுப்பினரான இவர் ஆளும் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி வேட்பாளர் ஆவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு ஈழத்து கவிஞர் சண்முகம் சிவலிங்கம் பிறந்தார்.
ஈழத்தின் முக்கிய கவிஞர்களில் ஒருவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது முதல் இலக்கியத்துக்கு பங்காற்றி வந்த சண்முகம் சிவலிங்கம் ஓர் ஓய்வு பெற்ற விஞ்ஞான பட்டதாரி ஆசிரியர். இலங்கையின் கிழக்கு மாகாணத்தின் அம்பாறை மாவட்டத்திலுள்ள பண்டிருப்பை பிறப்பிடமாக கொண்டவர். அவர் பிறந்தது ஒரு இந்து குடும்பத்தில். ஆனால் பாடசாலை காலத்திலேயே கத்தோலிக்கராக மதம் மாறியவர். ஒரு கத்தோலிக்க குடும்ப கேரளத்தில் படித்து அறிவியலில் பட்டம் பெற்றார். அறிவியல் பட்டதாரி ஆசிரியராக பணியாற்றினார். பண்டிருப்பு மகா வித்தியாலயத்தில் அதிபராக பணியாற்றி ஓய்வு பெற்றார். இவரது கிராமத்தில் இவர் ஸ்டீபன் மாஸ்டர் எனவே அழைக்கப்பட்டார். இவருக்கு ஆறு ஆண் பிள்ளைகள். ஒருவர் ஈழப் போரா ஒருவர் ஈழப் போராட்டத்தில் களத்தில் உயிரிழந்தவர். இவரது கவிதைகளின் தொகுதியொன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டில் நீர் வளையங்கள் என்ற பெயரில் வெளியானது. இவர் விமர்சன கட்டுரைகளையும் சிறுகதைகளையும் எழுதுவதோடு கவிதை மொழிபெயர்ப்பிலும் பங்காற்றியுள்ளார். ஒரு கவிஞராகவே பர பரவலாக அறியப்பட்டாலும் இவரது சிறுகதைகளும் மிகவும் தரமானவையே. சண்முகம் சிவலிங்கம் அவர்கள் எழுதிய ஆக்காண்டி கவிதை குறி குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து மூன்று தமிழக வரலாற்றாசிரியர் நூலாசிரியர் அ இராமசாமி பிறந்தார். அ இராமசாமி அவர்கள் பல்கலைக்கழக துணைவேந்தர், வரலாற்றாசிரியர், நூலாசிரியர், அரசு நிர்வாகி என பன்முகம் கொண்டவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்றில் அல்வின் ரோத் நோபல் பரிசு பெற்ற பொருளியலாளர் பிறந்தார். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டுக்கான பொருளியலுக்கான நோபல் பரிசை இலாய்டு சேப்லியுடன் இணையாக வென்றுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு அவுஸ்திரேலிய துடுப்பாளர் ரிக்கி பாண்டிங் பிறந்தார். இவர் அவுஸ்திரேலிய முன்னாள் துடுப்பாட்டக்காரர். அவுஸ்திரேலிய அணியின் முன்னாள் தலைவரான இவர் ஒரு வலதுகை மட்டையாளர் ஆவார். இரண்டாயிரத்து மூன்று மற்றும் இரண்டாயிரத்து ஏழு ஆண்டுகளின் துடுப்பாட்ட உலக கிண்ண போட்டியில் வெற்றி பெற்ற அவுஸ்திரேலிய துடுப்பாட்ட அணி தலைவராக இருந்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது அமெரிக்க நடிகர் ஜேக் கில்லன்ஹால் பிறந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டு தென்னிந்திய திரைப்பட நடிகர் பாலா பிறந்தார். கரீம் பென்சிமா பிரான்சின் காற்பந்தாட்ட வீரர் ஆவார். இவர் பிரான்சிய தேசிய காற்பந்தணிக்கும் லா லீகாவில் ஸ்பானிய கழகமான ரியலுக்கும் ஆடி வருகிறார். முன்னணி தாக்கு வீரராக விளையாடும் இவர் நடுக்கள ஆட்ட வீரராகவும் விளையாடும் திறனுடையவர். ஆழ்ந்த திறனுள்ள விளையாட்டாளர் என்றும் ஆட்டத்தை முடிப்பவர் என்றும் பாராட்டப்படுகிறார்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டு சிலிய காற்பந்து வீரர் அலெக்சிஸ் சான்சேஸ் பிறந்தார். சிலி நாட்டைச் சேர்ந்த தொழில்முறை கால்பந்து வீரர். இவர் இங்கிலாந்தின் ஆர்சனல் மற்றும் சிலி தேசிய காற்பந்து அணிகளின் முன்கள வீரராக ஆடி வருகிறார். இந்நாளில் இப்பூவுலகை விட்டு மறைந்தவர்கள். நானூற்றி ஒன்று திருத்தந்தை முதலாம் அனஸ்தாசியுஸ் மறைந்தார். ஆயிரத்து நூற்று பதினொன்று ஈரானிய மெய்யியலாளர் அல் கசாலி மறைந்தார். ஆயிரத்து முன்னூற்று எழுபது திருத்தந்தை ஐந்தாம் அர்பன் மறைந்தார். ஆயிரத்து எழுநூற்று நாற்பத்தொன்று டென்மார்க் ரஷ்ய கடற்படை அதிகாரி நாடுகாண் பயணி விட்டஸ் பெரிங் மறைந்தார். வட அமெரிக்க கண்டத்தின் மேற்கு கடற்கரையில் மற்றும் ஆசிய கண்டத்தின் வடகிழக்கு கடலோர பகுதியில் அவர் மேற்கொண்ட இரண்டு பயணங்களுக்காக அறியப்படுகிறார். முக்கியமாக அவர் அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவிற்குமிடையே தெளிவான நீர்ப்பரப்பு இருப்பதை நிரூபித்தார். பெரிங் நீரிணை, பெரிங் கடல், பெரிங் தீவு, பெரிங் பனிப்பாறை மற்றும் பெரிங் நிலபாலம் ஆகிய அனைத்துக்கும் அவரது நினைவாக அவர் இறப்பிற்குப் பிறகு பெயரிடப்பட்டது. ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தெட்டு ஆங்கிலேய எழுத்தாளர் எமிலி பிராண்டி. ஐக்கிய இராச்சியத்தைச் சேர்ந்த ஒரு பெண் கவிஞர் மற்றும் புதின எழுத்தாளர். இவரது ஒரே புதினமான வுதரிங் ஹைட்ஸ் ஆங்கில இலக்கியத்தின் செவ்வியல் ஒன்றாக கருதப்படுகிறது. எமிலி மற்றும் அவரது தங்கைகள் சார்லட் மற்றும் ஆனி ஆகியோர் இலக்கிய உலகில் புரொண்டி சகோதரிகள் என்றழைக்கப்படுகின்றனர். தன் படைப்புகளை வெளியிட எல்சுபெல் என்ற ஆண் புனைப்பெயரை எமிலி பயன்படுத்தினார். ஆயிரத்து எண்ணூற்று அறுபது பிரித்தானிய இந்திய நிர்வாகி டல்ஹவுசி பிரபு மறைந்தார். இவர் பிரித்தானிய இந்தியாவின் காலனித்துவ நிர்வாகி ஆவார். இந்தியாவின் இந்திய தலைமை ஆளுநராக பணியாற்றினார். ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றெட்டு சென்னை மாகாண பிரித்தானிய ஆளுநர் பிரான்சிஸ் நேப்பியர் மறைந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்து ஜேர்மனிய உளவியல் நிபுணர் அலாய்ஸ் அல்சீமர் மறைந்தார். இவர் ஜேர்மனிய உளவியல் நிபுணர் மற்றும் நரம்பியல் நோய் மருத்துவர். மறதி நோய் ஏற்படுவதன் மூல காரணங்களை ஆய்ந்து அதனை குணப்படுத்தும் வழிகளை கண்டறிந்தவர். எனவே அந்த மறதி நோய்க்கு அவரது பெயரையே வைத்து அல்சிமர்ஸ் நோய் என பெயரிட்டு அழைக்கலாயினர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தேழு இந்திய செயற்பாட்டாளர் அஸ்பகுல்லா கான் மறைந்தார்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறில் நடந்த ககோரி ரயில் கொள்ளை போன்றவற்றால் பட்ட ஒரு இந்திய விடுதலை போராளி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தேழு இந்திய கவிஞர் ராம் பிரசாத் பிஸ்மில் மறைந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறில் நடந்த ககோரி ரயில் கொள்ளை போன்றவற்றால் அதிகம் அறியப்பட்ட ஓர் இந்திய விடுதலை போராளி ஆவார். இவர் ஒரு நாட்டுப்பற்று மிகுந்த கவிஞர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்று நோபல் பரிசு பெற்ற அமெரிக்க இயற்பியலாளர் ராபர்ட் ஆண்ட்ரூஸ் மில்லிகன் மறைந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்றில் பிரஸ்பெல்ஸ் என்ற இடத்தில் நடந்த சால்வே மாநாடு என்று சிறப்பு பெற்ற இயற்பியல் அறிஞர்களின் மாநாட்டில் அமெரிக்க பிரதிநிதியாக கலந்து கொண்டவர். அறிவியல் அறிஞர் மட்டுமல்லாமல் சிறந்த மதவாதியாகவும் தத்துவ ஞானியாகவும் விளங்கியவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு தமிழ் உணர்வாளர் தமிழறிஞர் கி ஆ பெ விஸ்வநாதம். கி ஆ பெ விஸ்வநாதம் பிள்ளை அவர்கள் பரவலாக முத்தமிழ் காவலர், தமிழகத்தின் திருச்சியைச் சேர்ந்த தமிழ் உணர்வாளர் ஆவார். நீதி கட்சி உறுப்பினராக பிராமணர் அல்லாதோர் முன்னேற்றத்திற்காகவும் தமிழ் மொழியின் உயர்விற்காகவும் பாடுபட்டவர். துவக்கத்தில் பெரியாருடன் இணைந்து இந்தி எதிர்ப்பு ஈடுபட்ட போதும் அவரது திராவிட நாடு கோரிக்கையுடன் உடன்படாதவர். அது தமிழரின் தனித்தன்மையை நீர்த்துவிடும் என எண்ணினார். இவர் எழுதியுள்ள இருபத்தி மூன்று நூல்களும் தமிழ் வளர்ச்சித்துறையால் இரண்டாயிரத்து ஏழு இரண்டாயிரத்து எட்டில் நாட்டுடைமையாக்கப்பட்டு பரிசுத்தொகை பத்து லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்து பதிமூன்று ஈழத்து வானொலி மேடை நாடக கலைஞர் டேவிட் ராஜேந்திரன் மறைந்தார். ஈழத்தின் பிரபல நாடக கலைஞரும் ஊடகவியலாளரும் ஆவார். இலங்கை வானொலியில் பணிபுரிந்தவர். டேவிட் ராஜேந்திரன் அவர்கள் யாழ்ப்பாணம் பாசையூரில் டி ஓ ராஜேந்திரன், அஞ்சலீனா ராஜேந்திரன் ஆகியோருக்கு மகனாக பிறந்தார். இலங்கை வானொலியில் தொழில்நுட்ப பொறுப்பாளராக பணியாற்ற தொடங்கிய இவர் கிராமிய பாடல்கள் என்ற நிகழ்ச்சியின் நிகழ்ச்சி தயாரிப்பாளராக நீண்டகாலம் பணிபுரிந்தார். வானொலி நாடகங்களிலும் இவர் நடித்து பெயர் பெற்றார். இவரது தந்தை தென்பாங்கு நாட்டுக்கூத்து கலைஞர். தந்தையின் வழியில் பல நாட்டுக்கூத்துகளில் நடித்ததுடன் நாடக நடிகராகவும் பல நாடகங்களில் நடித்தவர். சிலப்பதிகாரத்தை தழுவிய முத்தா மாணிக்கமா மற்றும் சத்தியவான் சாவித்திரி ஆகிய நாட்டுக்கூத்து நாடகங்கள் இலங்கையில் பல முறை மேடையேறி வெற்றி பெற்றன.
இரண்டாயிரத்து பதினான்கு தமிழக பத்திரிகையாளர், திரைப்பட தயாரிப்பாளர், இயக்குனர் எஸ். பாலசுப்பிரமணியன் மறைந்தார். ஜெமினி ஸ்டுடியோஸ், விகடன் குழுமம் ஆகியவற்றின் நிறுவனர் எஸ். எஸ். வாசனின் மகனான இவர் சென்னை லயோலா கல்லூரியில் படித்து இளங்கலை பட்டம் பெற்றார். விகடன் குழுமத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறாம் ஆண்டில் இணைந்த இவர் தந்தையின் மரணத்திற்கு பின் ஜெமினி விகடன் குழும தலைவராக பொறுப்பேற்றார். இன்றைய சிறப்பு நாள். இன்றைய சிறப்பு விடுதலை நாள் கோவா. மீண்டும் நாளை வரலாற்றில் இன்றில் சங்கமிக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.